ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்ற திருக்குறளை மறைச்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பல பேருடைய நினைப்பு எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், நாம் இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம், ஒருவேளை இந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டால் நாம் மீண்டும் பிறந்து வரப்போவதில்லை, அதனால் இந்த உலகத்தில் இருப்பதையெல்லாம் அனுபவித்து விட வேண்டும் என்பதுதான் பலருடைய எண்ணமாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த உலகில் பல பேர் எல்லாவற்றின் மீதும் ஆசைப்படுகின்றார். ஆசைப்பட்டதை எப்படியாவது அடைய வேண்டும் என்று எண்ணி போராடுகின்றார். அப்படி ஆசைப்பட்டதை அடைந்து விட்டால் அதையே வெற்றி என்று மகிழ்கின்றார்கள். ஒருவேளை ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதையே தோல்வி என்று எண்ணி வருந்துகின்றார். இவ்வாறு ஆண் பெண் மீது ஆசையும், பெண் ஆண் மீது ஆசையும், அதே போல பொன் பொருள் மீது ஆசையும், பட்டம் பதவி மீது ஆசையும், பேரையும் புகழையும் பெற்றிட ஆசையும், இப்படி இன்னும் பல வகையான ஆசைகள் மனிதர்களுக்கு உண்டு. ஆனால் மனிதர்கள் ஆசைப்படுபவை எல்லாம் அவர்களுக்கு அழியாத இன்பத்தை கொடுக்கின்றதா என்றால் அந்த ஆசையே துன்பத்திற்கு காரணமாகவும் முடிவில்லாத பிறப்புக்கும் காரணமாகவும் இருக்கின்றது. ஒருவன் தன் உடல் அழகின் மீதும் மற்றவர் உடல் அழகின் மீதும் ஆசை கொண்டால் அந்த அழகானது அவனுக்கும் அவன் ரசித்தவரின் உடலுக்கும் நிலையாக இருக்கின்றதா என்று பார்த்தால் அது இளமை முதுமை என்று உருமாற்றம் அடைந்து நோய்பட்டு மரணம் கொண்டு மண்ணில் மறைகின்றது. அதே போல ஒருவன் என்னதான் கடினமாக உழைத்து பொன்பொருளை சேர்த்து வைத்தாலும் அவை அத்தனையும் அவனுக்கு நிலையில்லாமல் அவனை விட்டு விலகியே போகின்றது. இவ்வாறு மனிதன் எது எல்லாம் தனக்கு இன்பத்தை கொடுக்கும் என்று ஆசைப்பட்டு அதை அனுபவிக்க எண்ணுகின்றானோ அவை அத்தனையுமே அவனுக்கு துன்பத்தை பரிசாக கொடுத்து ஏமாற்றியே செல்லுகின்றது. இதனால் ஒருவன் தன் வாழ்நாளை ஏமாற்றத்துடன் வீணாகவே கழிக்கின்றான். அதை இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒருவன் ஓடி ஓடி உடலை காக்க உணவுகளை தேடி தேடி தின்னுகின்றான். ஆனாலும் அவன் உடல் வளரவில்லை, அதற்கு மாறாக தேய்ந்து கொண்டே போகின்றது, மரணத்தில் முடிகின்றது. அதே போல எரிகின்ற தீபத்திற்கு என்னதான் எண்ணெய் ஊற்றினாலும் எவ்வளவு எண்ணெய் ஊற்றினாலும் அது ஒரு நாள் அனைத்து எண்ணெயையும் குடித்துவிட்டு அணையத்தான் போகின்றது. இதை போலத்தான் எல்லோரும் எல்லாமே தனக்கு வெகு நாட்கள் நிலைத்து நிற்கும் என்று எண்ணி வாழுகின்றார்கள். ஆனால் எதுவுமே நிலைக்காது என்பதுதான் இறுதியான உண்மை. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நிலையில்லாதவற்றை நிலையானது என்று நம்பி ஆசை கொண்டு வாழ்வை வீணாக்கி விடாதே, அத்தகைய அறிவை தூக்கி எறி என்று சொல்லுகின்றார். அதாவது நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்று சொல்லுகின்றார்.
காரணம், ஒருவன் தன் வாழ்வில் போராடி சேர்க்கும் பெரும் செல்வமானது எப்படிப்பட்டது என்றால், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று கூத்தாடும் இடத்தில் கூடும் மக்களைப் போல மெதுமெதுவாக ஒருவரிடத்தில் சேர்ந்து கூத்து முடிந்து உடனே கலைந்து போகும் கூட்டத்தை போன்றது என்று சொல்லுகின்றான். அதை இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஓட்டை பானைக்குள் ஓயாமல் இரவு பகலாக தண்ணீரை சேர்ப்பது போன்றதுதான் ஒருவன் சேர்த்து வைக்கும் காசு பணமானது. இதை சிந்தித்து பார்த்தால் எப்படி இருக்கின்றது என்றால், தானாய் கரைந்து வீணாய் உருகும் மெழுகை போன்ற உடலுக்கு பாடாய்பட்டு வீட்டை கட்டி அதில் பாயை விரித்து படுக்க நினைத்தால் உயிருக்கு உடம்பு இல்லை என்பதைப் போல உள்ளது இந்த வாழ்க்கை பயணமானது. இவ்வாறு காலமானது ஒருவருடைய உடலை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளாக இளமை முதுமை என்று வெட்டி செதுக்குகின்றது. காலத்தால் அழியும் தேகத்தை கொண்டு மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கின்றான் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். தேவையில்லாதது எல்லாம் தேவை என்று செய்து கொண்டிருக்கின்றான் மனிதன். இதில் வேறு பெருமை பீத்திக் கொள்கின்றார்கள், தன்னை சிறந்த செல்வந்தன் என்றும் சிறந்த வீரன் என்றும் சிறந்த படிப்பாளி என்றும். இதில் வெட்கப்பட வேண்டியது எதற்கு என்றால், அழியும் உடலுக்கு மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று சொல்லிக்கொண்டு, உயர்ந்த இனம் தாழ்ந்த இனம் என்று ஆண் பெண் பாகுபாடு கொண்டு, கடவுளின் பெயரால் மத வேற்றுமை கொண்டு இனப்படுகொலை செய்து கொண்டு, பிரிவினை உள்ளத்தோடு மொழியால் பகை கொண்டு நாட்டுக்கு நாடு யுத்தம் செய்து கொண்டு சுயநல பேயாக இழிவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் மனிதர்கள். குடிப்பதற்கு நீரை அந்த வானம் தருகின்றது, உண்ண உணவை இந்த நிலம் விளைவித்து தருகின்றது. இதைவிட மனித உடலுக்கு என்ன தேவை? இதை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே நோயின்றி பிறப்பின் நோக்கத்தை செய்து முடிக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தையே ஜாதி, மதம், இனம், மொழி பாகுபாடுகள் தான் தாங்கி இயக்குவதைப் போல ஆட்டம் போடுகின்றார்கள் மனிதர்கள். உலகில் இருக்கும் செல்வ வளத்தை எல்லாம் அழித்துவிட்டு, உலகில் உலவிய உயிர்களை எல்லாம் தின்று சிரித்துவிட்டு, இறுதியில் மனிதன் மட்டும் இந்த உலகத்தில் எப்படி நிலைத்திட முடியும்? அப்படி நிலைத்தாலும் எதை சாதித்திட முடியும்? வீணான ஆசை கொண்டு நோய்க்கு இடமான இந்த உடலை கொண்டு நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்திட முடியுமா என்பதை உணர்ந்து பாருங்கள். ஆசையே தீராத துன்பத்திற்கும் தீராத பிறப்புக்கும் இறப்புக்கும் காரணம் என்பதை உணர்ந்து விழித்திட வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்று சொல்லுகின்றார். எனவே ஆசைப்படுவது நல்லது என்று எண்ணாமல் ஆசைப்படுவதற்கு அஞ்சுங்கள். நீ ஆசைப்படுவது ஒன்றை அழிக்கும் என்றால் அது உன்னையும் பழிக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. புல்லை புழு வேட்டையாடி தின்னாலும் புழுவை பூச்சி வேட்டையாடி தின்னாலும் அவற்றின் பசிக்கு பாவம் எது என்று தெரியாது. ஆனால் மனிதனுக்கு பாவமும் பழியும் என்னவென்று தெரியும். அது தெரிந்தும் புழு பூச்சை போல மனிதனும் வாழ்ந்தால் அந்த புழு பூச்சிக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? மனிதன் இந்த உடலை பெற்று அதில் அறிவை பெற்று பல கலைகளை கற்று என்ன பயன்? புல்லிலும் புழுவிலும் இருந்து மனிதனாக பிறந்து அந்த மனிதன் அவற்றிலும் மாறுபட்டு வேறுபட்டு இருக்கின்றான் என்றால் இந்த மனித பிறப்புக்கும் அடுத்த உயர்ந்த நிலை உள்ளது என்று உணர்ந்திட வேண்டும். பசிக்காக உடலை வளர்ப்பதற்காக பிற உயிர்களின் உடலை கொண்டு தின்பது பாவம் இல்லை என்று மனிதன் நினைத்து விட்டார். இன்னும் மனிதன் முழு மனிதனாகவில்லை, புழு பூச்சாகவும் வேட்டையாடும் மிருகமாகவும் வாழுகின்றான் என்றுதான் அர்த்தம்.
இவ்வாறு மனித வடிவம் கொண்டு கொடிய மிருகங்கள் தான் கருணையின்றி கொலைகளை செய்யும், கொள்ளைகளையும் செய்யும், பலரை கற்பழிக்கவும் செய்யும். அத்தோடு நாட்டுக்கு நாடு யுத்தங்களையும் செய்யும். இப்படி செய்யும் மனித மிருகங்களுக்கும் காட்டில் வாழும் மற்ற மிருகங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருந்திட முடியும்? எல்லாம் ஒரே வகையான பிணம் தின்னிகள் தான். அதற்காகத்தான் திருவள்ளுவர் தன்னுண் பெருகற்கு தான் பெரிது ஊனுண்பான் எங்கனும் ஆளும் அருள் என்று சொல்லுகின்றார். பிறவற்றின் உடலையும் உடைமைகளையும் உண்டு வாழ்வதுதான் விதி என்றால் அந்த விதியை மதி கொண்டு மாற்றிட வேண்டும். உன் உடன் வாழும் உன் இனத்தை நீயே அழித்து தின்ன வேண்டும் என்று இந்த உலகம் உன்னை உருவாக்கியிருந்தால் அத்தகைய இந்த உலகையை வெறுக்க வேண்டும், இந்த பிறப்பையே வேண்டாம் என்று துறக்க வேண்டும். தன் உடலை வளர்க்க தான் பிறவற்றின் உடலையும் உடைமைகளையும் பறித்து தின்பது என்பது பிள்ளைகளை பெற்ற தாயை தின்பதை போன்றது, தன் உடலை தானே தின்பதை போன்றது. இதுதான் இந்த பிறப்பு, இதை கடப்பதே சிறப்பு. எனவே மனிதா விழித்திடு. இந்த உலகில் இரவும் பகலும் முடிவது அல்ல, அதில் நீ உறங்கி விழிப்பதும் முடிவது அல்ல. அதுவே உனது பிறப்பும் இறப்புமாக தொடருகின்றது. இரவில் உறங்கியவன் பகலில் விழிப்பது எப்படி உறுதியோ அதை போல மரணம் அடைந்தவன் பிறப்பதும் உறுதி. அவ்வாறு பகலில் விழித்திருப்பவன் இரவில் உறங்குவது உறுதியோ அதை போல பிறந்து இருப்பவன் மரணம் அடைவதும் உறுதி. காரணம், இந்த உலக வாழ்க்கை என்பதே பிறவி பெருங்கடலாகும். அதை கடப்பது கடினம் என்றாலும் அதை கடந்தே ஆக வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றும், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்றும் சொல்லுகின்றார். எனவே இறைவன் அடி சேர வேண்டும். இறைவனை சேர்ந்தால் மட்டுமே பற்றற்று வாழ முடியும். பற்றுகளை விட்டாலே பிறப்பை கடக்க முடியும். அதைத்தான் திருவள்ளுவர் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும் என்றும், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுகின்றார். எனவே உலக பற்றை விட வேண்டும் என்றால் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அதனால் பற்றுக்கள் அறுக்கப்படும். பற்றுக்கள் அறுக்கப்பட்டாலே பிறவிக்கடலை கடக்க முடியும். எனவே இறைவனை வணங்குவது என்பதே உலகத்தின் மீதான பற்றுகளை விடுவதற்குத்தான் என்று உணர்ந்திட வேண்டும். காரணம், மரணம் என்பது முடிவு அல்ல, அது மறுபிறப்புக்கான தொடக்கம். எனவே மரணம் அடைந்தால் பிறவி முடிந்துவிட்டது என்று எண்ண வேண்டாம். அது உறங்கி விழிப்பதை போன்றது. அதனால் தான் ஒரு புறம் இறக்கின்றார்கள் என்றால் மறுபுறம் பிறக்கின்றார்கள். ஒரு புறம் மரணம் அடைவதை பார்த்து அழுகின்றார்கள் என்றால் மறுபுறம் பிறந்து வரும் குழந்தைகளை பார்த்து சிரிக்கின்றார்கள். இப்படி பிறப்பதும் இறப்பதும் முடிவின்றி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. அது தாவரங்களாகவும் புழு பூச்சிகளாகவும் பறவைகளாகவும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவும் ஈ எறும்புகளாகவும் நுண் கிருமிகளாகவும் இருக்கின்றது. எனவே பிறப்பானது எப்படி வேண்டுமானாலும் எந்த உடல் உருவம் கொண்டும் நிகழ்ந்திடலாம்.
எனவே கிடைத்திருக்கும் இந்த மனித பிறப்பை வீணாக்கி விடாமல் பிறவி கடலை கடப்பதற்கு நல்ல படகை தேடுங்கள். அந்த படகில் பயணித்து கரை சேர்ந்திட முயலுங்கள். அதை விடுத்து அந்த கடலிலே இருப்பதுதான் நிம்மதி என்று எண்ணி இன்பத்திலும் துன்பத்திலும் மாட்டி தவிக்காதீர்கள். எனவே இறைவனை தேடுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள், உலக பற்றுகளை நீக்கிடுங்கள். அதை விடுத்து கடவுளுக்கே கோவில் கட்டி அதில் அவருக்கும் ஆடை ஆபரணம் அணிவித்து காசு பணத்தை அவருக்கும் கொடுத்து அவரையும் பொன்பொருள் ஆசை கொண்டவராக உலக பற்று கொண்டவராக மாற்றிவிடாதீர்கள். கடவுள் என்பவரே பற்றுகள் அற்றவர். அவர் மனிதன் கொடுக்கும் எந்த பொன்பொருளுக்கும் ஆசைப்படுபவர் அல்ல. எனவே மனிதா, உன்னிடத்தில் பொன்பொருள் காசு பணம் அதிகம் இருந்தால் அதை கடவுளுக்கு கொடுக்காது. அதை அவர் வாங்கி என்ன செய்ய போகின்றார்? அந்த கடவுள் தன்னிடம் இருப்பதை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்துவிட்டு அவரே ஏதுமில்லாது எதன் மீதும் பற்றுகள் இல்லாது பற்றற்று கிடக்கின்றார். அந்த கடவுளுக்கு நீ மகிழ்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்று எண்ணினால் உலகில் எத்தனையோ உயிர்கள் உண்ண உணவு இன்றி பசி பட்டினியால் வாடுகின்றது. அவர்களுக்கு உன்னிடம் இருப்பதை கொடுத்திடு. அதை விடுத்து இல்லாதவனிடம் இருப்பதை பறித்து இறைவனுக்கு கோவில் வளர்க்க கொடுத்து என்ன பயன்? அதை ஒருபோதும் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அற்கா இயல்புற்று செல்வம் அது பெற்றால் அற்குவாங்கே செயல் என்று சொல்லுகின்றார். எனவே மனிதா, நீ செல்வத்தையும் காசு பணத்தையும் சேர்த்தால் அதை யாருக்காவது கொடுத்து உதவி செய்துவிடு, அது அறமாக இருக்கும். இல்லை என்றால் சேர்த்த செல்வம் உன்னை விட்டு விலகிச் செல்ல உனக்கு பெரிய செலவை உண்டாக்கி உன்னை விட்டு விலகி செல்ல வழியை தேடும். அதுதான் காசு பணத்தின் இயல்பாக உள்ளது. அது யார் கையிலும் நிலையாக ஒருபோதும் தங்கிடாது. அப்படி நீ யாருக்கும் உதவாமல் சேர்த்து வைத்த பணமானது உன் பெட்டியில் இருக்கும் வரை அது செல்லா காசுதான். அது நல்லவற்றுக்கு செலவாகாது போனால் அந்த காசு பணத்துக்கு மதிப்பு கிடைக்காது. மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.